தாம்பரம் மத்திய பகுதி தமுமுக மமக சார்பில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி தாம்பரம் மத்திய பகுதி சார்பாக மக்கள் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தலை மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் எம் யாகூப் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், சர்பத், கரும்பு ஜூஸ், தண்ணீர், பழம், வெள்ளரிக்காய் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமுமுக மமக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாம்பரம் மாவட்ட தலைவர் சாமுவேல் எபினேசர், திராவிட கழகம் தாம்பரம் மாவட்ட தலைவர் தோழர் ப முத்தையன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் எம் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் எம் சபியல்லா, மமக மு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் ஏ இப்ராஹிம், மனிதநேய மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் தமிம் அன்சாரி, மாநில தொழிற்சங்க அணி பொருளாளர் ஏ ஆசிக் ஹமீது, மக்கள் உரிமை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அணி மாநில துணை செயலாளர் S Mohammed Nainar, S M I மண்டல செயலாளர் ஒய் ஜெயினுலாபுதீன், மாவட்ட துணை செயலாளர் O K N Abdul Kader, P Shahul Hameed, Tambaram மத்திய பகுதி தலைவர் எம் ஜலாலுதீன் மற்றும் மாவட்ட பகுதி வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வாங்கி வாங்கி. எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு.